நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அகாடமி ஆஃப் பிசினஸ் ஸ்டீல் சார்பில் வனைத்ரா வைபவை two K twenty five Muthaiya கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தன்னாட்சி ராசிபுரத்தில் ஜனவரி ஆறாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் இளம் மாணவர்களின் திறமைகளை கொண்டு வர வேண்டும். மேலும் இந்த மெகா நிகழ்வில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட உள்ளது. இதில் தமிழகம் முழுவதும் பல்வேறு கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியர் பங்கேற்க உள்ளனர். விழாவில் முத்தையா அம்மாள் கல்லூரி வளாகத்தில் வனைத்ரா முத்தையா அம்மாள் முத்தையா அம்மாள் கல்லூரி வளாகத்தில் வனைத்ரா முத்தையா அம்மாள் நிறுவனங்களின் செயலாளர் ஆர் முத்துவேல் அவர்கள் கலந்து கொண்டு லட்சின வெளியிட்டார். டாக்டர் எம் கௌரிசங்கர் உள்ளிட்ட கல்லூரி நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். தினமுல்லை செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.